ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to cooking with Shyamala channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம இப்போ ஒரு அருமையான சுறா தொக்கு தாங்க செய்ய போகிறோம். இது வந்து நான் 1/2 கிலோ சுறா வாங்கியிருக்கேங்க. இது வந்து தோலெல்லாம் கட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க அங்கேயே ஷாப்லேயே. நம்ம ஊர்லேயும் தோலெல்லாம் கட் பண்ணி கொடுப்பாங்க, நீங்கள் கேட்டு வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி ஒரு 4 தண்ணி ஊற்றி நல்லா அலசி இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நம்ம நார்மலாக புட்டு தான் செய்வாங்க நம்ம வீடுகளெல்லாம். சொரா தொக்கு செஞ்சு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும் பாருங்கள். வாங்க எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். ஒரு இட்லி பாத்திரத்தில் இட்லி வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி தண்ணி ஊற்றிட்டு இட்லி தட்டை வச்சுட்டு ஒரு வெள்ளை கலர் துணியை போட்டுட்டு நம்ம ஆவியில் வேக வைக்க போகிறோங்க. நார்மலாக தண்ணியில் போட்டு வேக வைப்பாங்க. அதில் வந்து சுறாவுடைய சத்துக்கள் எல்லாமே அந்த தண்ணியில் போயிடும். இப்போ இப்படி வேக வைக்கிறதுனால சத்துக்கள் எல்லாமே அந்த ஃபிஷ்ஷுலேயே இருக்குங்க. நம்ம வந்து சுறா புட்டு செய்கிறோம் அப்படின்னா கூட இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். அதுவும் இல்லாமல் அந்த தண்ணியில் புழிஞ்சு எடுக்க வேண்டிய அவசியமே இதில் இருக்காது. ஒரு 5 மினிட்ஸ் குக் ஆகட்டுங்க. இப்போ பாருங்கள், நல்லா வெந்திருக்கும். 5 நிமிஷத்துக்கு மேலே நீங்கள் விடாதீங்க, ரப்பர் மாதிரி ஆகிடும். ஸோ 5 நிமிஷத்துக்கு வேக விட்டிங்கனாலுமே போதும். பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. நீங்கள் புட்டு செய்கிறதா இருந்தால் கூட இப்படியே உதுத்து நீங்கள் புட்டு செஞ்சுக்கலாம். நீங்கள் புழிய வேண்டிய அவசியம் கிடையாது. தண்ணியில் போட்டோம்னா நம்ம புழிஞ்சு எடுக்கணும், அதில் சத்துக்கள் மொத்தமே போயிடும், வேஸ்ட்டு, நம்ம சக்கை சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இதை அப்படியே உதுத்திட்டு நீங்கள் புட்டு செஞ்சு சாப்பிட்டீங்கனாலும் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம சுறா தொக்கு தான் செய்ய போகிறோம். இப்போது இதை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, ஆறுன பிறகு சின்ன சின்ன பீஸாக இந்த மாதிரி உதுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பேனை எடுத்துக்கலாம். ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு குக்கிங் ஆயிலை போட்டுக்கலாம். நான் வந்து கடலெண்ணெய் தான் யூஸ் பண்ணுவேங்க, கடலெண்ணெய் போட்டுக்கிறேன். 1/2 ஸ்பூன் அளவுக்கு கடுகு, 1/2 ஸ்பூன் சீரகம், 1/2 ஸ்பூன் சோம்பு. இது வதங்கின பிறகு நான் 3 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இது வந்து பார்த்திங்கன்னா 100 கிராம் இருக்கும் வெங்காயம். இதே அளவுக்கு தக்காளியையும் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இது நல்லா கோல்டன் ப்ரௌனில் வதங்கட்டுங்க. இது நல்லா வதங்கணும். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நாம் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். 1/2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கிறேங்க. இது நல்லா வந்து வதங்கட்டோங்க.
இப்போ நம்ம அதே அளவுக்கு 100 கிராம் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அந்த தக்காளியை இதோட ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி மேஷ் ஆகிறதுக்கு கொஞ்சம் போல் சால்ட் ஆட் பண்ணிக்கலாங்க. நான் வந்து ஃபிஷ்ஷுக்கு தேவையான மொத்த சால்ட்டுமே இப்போ ஆட் பண்ணியிருக்கேன். இது நல்லா வதங்கின பிறகு நம்ம லிட்டை போட்டு மூடி வச்சிடலாங்க. ஒரு 2-3 மினிட்ஸ் வெயிட் பண்ணி பார்த்துட்டு இப்போ வந்து எடுத்து பார்த்தோம்னா இந்த தக்காளி எல்லாமே வந்து மேஷ் ஆகிருக்கோங்க. இப்போ நம்ம மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு வீட்டு மிளகாத்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி பவுடரு, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சப்பொடி. இது நல்லா வதக்கிடலாங்க. இது வதங்கின பிறகு நம்ம ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணியை சேர்த்துக்கலாங்க. ஏன்னா வெங்காயம், தக்காளி, நம்ம போட்டிருக்கிற மசாலா இது எல்லாமே குக் ஆகணுன்றதுக்காக ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி போட்டு லிட்டை போட்டு மூடி வச்சிடலாங்க. ஏன்னா ஆல்ரெடி ஃபிஷ்ஷு வந்து வெந்து தான் இருக்குது. கொஞ்சம் சால்ட்டு காரம்லாம் தான் அதில் இறங்கணும், அவ்வளோதான். ஒரு லிட்டை போட்டு ஒரு 2-3 மினிட்ஸ் கழித்து எடுத்து பார்க்கலாங்க. பாருங்கள், எல்லாமே வந்து வெந்திருக்கு. இப்போ நம்ம உதுத்து வச்சுருக்கிற சுறாவை ஆட் பண்ணிக்கலாம். இந்த சுறா வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டுங்க. உடம்புக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. பசங்களும் முள் இல்லைன்றதுனால நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் வந்து நிறைய மருத்துவ குணங்களும் ரொம்ப நல்லதுங்க. பாருங்கள், இது மாதிரி நல்லா எல்லா இடத்துலையும் மசாலா பரவுற மாதிரி தடவி விட்டுக்கோங்க. பாருங்கள், இப்போ வந்து லிட்டை போட்டு நம்ம மூடி வைக்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா 2-3 மினிட்ஸுக்கு எடுத்து எடுத்து நீங்கள் கலரி விட்டுக்கிட்டே இருங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம செய்கிறப்பவே சாப்பிட்டு பார்க்கணுன்றது தோணுங்க நமக்கு. இப்போ வந்து உப்பு, காரம் எல்லாமே இந்த சொறாவில் வந்து சேர்ந்துருக்கோங்க. பாருங்கள், ஒரு அருமையான சுறா தொக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இது வந்து ரசம் சாதத்துக்கு, சாம்பார் சாதத்துக்கு, சப்பாத்தி, நான், இட்லி, தோசை எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிட்லாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். புட்டு தான் நம்ம நார்மலாக செய்து சாப்பிட்ருப்போம். நம்ம வந்து இந்த சுறா தொக்கு செய்து சாப்பிட்டு பாருங்கள், அருமையாக இருக்கும். நீங்கள் வந்து செய்து சாப்பிட்டுட்டு உங்கள் கமெண்ட்டை சொல்லுங்கள். உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க இன்னும் செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க பாருங்கள். வாவ், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அருமையான சுறா தொக்கு ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து சப்பாத்திக்கு தொட்டு சாப்பிட போகிறேங்க. சப்பாத்தியில் வச்சுட்டு உள்ளே ரோல் பண்ணி சாப்பிட போகிறேன். நீங்கள் எது எதுலலாம் விரும்பி சாப்பிடுவீங்க அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.